மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, வாழ்க்கையில் சந்தோஷத்தை தேடி போய்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு இஎம்ஐ பிரச்சனையா, இல்லை மனைவி பிரச்சனையா, காதலி பிரச்சனையா, அவ்வளத்தையும் தூக்கி தூர போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வாங்க. சரியான ஸ்பாட்டு என்ஜாய்மெண்ட்டுக்கு, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி. வாங்க போகலாம். எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம அச்சன்கோயில் பக்கத்தில் இருக்கிற மணலாறு அந்த இதுக்கு தான் நம்ம ட்ரிப்பு போட்டு போய்கிட்டு இருக்கோம் நம்ம நண்பர்கள் கூட. சரியான என்ஜாய்மெண்ட்டு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ, அவ்வளோ இடமும் அருமையான இயற்கை சூழ்ந்த வனப்பகுதிக்குள்ளே அப்படி நம்ம போய் மணலாறு நீர்வீழ்ச்சியில் வந்து குளிக்க போக போகிறோம். இதோடைய முழுமையான வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டுக்கு போங்க. ஃபுல் என்ஜாய்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி. இது எங்கே இருக்குது அப்படின்னா, செங்கோட்டையிலேருந்து பதினாலு கிலோமீட்டரில் கும்பாரெட்டி போய் அங்கே இருக்கிற கேரளா செக் போஸ்ட்டை தாண்டிங்கன்னா அச்சன்கோயில் போகும். அந்த ரூட்டில் அச்சங்கோயிலுக்கு முன்பாகவே வந்துடுது இந்த மணலாறு நீர்வீழ்ச்சி. இங்கு யானைகள் அதிகமாக இருக்கனால நீங்கள் ட்ரிப்பு போகச்சில பார்த்து போங்க, யானைகள் வந்து போகிற இடம். இப்போ தான் சமீபத்தில் கேரளாவில் வந்து மழை அதிகமாக பெஞ்சனால இந்த பகுதியில் நிறையா வெள்ளங்கள் வந்து மரங்கள்லாம் சாஞ்சு கிடந்துச்சு. நாங்கள் போயிருக்கும்போது அதெல்லாம் அப்புறப்படுத்தி நல்லா ரோடை க்ளீன் பண்ணி வச்சு வச்சுருந்தாங்க. மேலும் ஏகப்பட்ட செடிகள்லாம் வந்து ரோட்டோரமாகவே கிடந்துச்சு. எங்களுக்கு வந்து போச்சில் எந்த வித இடையூறும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. ட்ரிப்புக்கு போகிறவங்க வந்து நீங்கள் கூட்டு போகிற டிரைவருக்கு எந்த வித இடையூறு கொடுக்காம அவங்கள கொஞ்சம் சந்தோஷமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒட்டுமொத்த என்ஜாய்மெண்ட்டுக்கும் அவர் தான் பொறுப்பு. அவருக்கு வந்து எந்த வித இடையூறும், அவர் ரெஸ்ட் எடுக்கிற நேரம் அவருக்கு நல்ல ரெஸ்ட்டை கொடுங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ட்ரிப்புக்கு சிறப்பான முறையில் அவர் நம்மளை கூட்டு போவார். நாங்கள் கூட்டு போன டிரைவருக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டு எங்களுக்கும் அவர் தந்தார், அவருக்கும் நாங்கள் நல்ல என்ஜாய்மெண்ட்டை கொடுத்தோம். அதனால் எங்களுடைய சுற்றுலா பயணம் இனிதாக இருந்தது. நம்ம வாழ்க்கையில் என்ன தான் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி வனப்பகுதி உள்ள நீர்வீழ்ச்சிகளில் குளிக்கும்போது அதெல்லாம் மறந்து நம்ம ஒரு நல்ல மனநிலைக்கு மனிதனாக மாறுவதற்கு இந்த மாதிரி ட்ரிப்பு அடிக்கடி போகணும். அதனால் நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு இருக்கான். நீர்னா எல்லாமே, எந்த நீராக இருந்தாலும் அனைத்துமே, அனைத்து நீரிலும் அடங்கியிருக்கு உலகு. அதனால் அடிக்கடி எங்கேயாவது ஒரு சுற்றுலா பயணம் செல்லுங்கள். அப்படின்னா தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை அடைய முடியும்.
உங்கள் மனதையும் உடலையும் அருமையாக இயற்கையோடு இயற்கையாக கலந்து வாழ்க்கையில் இன்பம் பெற இந்த மாதிரி சுற்றுலா பயணம் ஒரு நல்வழி பயணமாகவே இருக்கும். நான் எப்போதுமே டூர் போட்டால் ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரி இயற்கை சார்ந்த சுற்றுலாவுக்கு தான் நான் செல்வேன். எனக்கு ரொம்ப பிடித்தது இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறது தான் ரொம்ப பிடிக்கும். இயற்கை வனம் சார்ந்த பகுதி மற்றும் கோயில்களுக்கு சுற்றுலா செல்வேன். என்னை நெருங்கிய நண்பர்கள், என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன எந்த ஊரில் இருக்குன்னே தெரியாது. எப்போ பார்த்தாலும் டூராக தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். அது எனக்கு இயற்கை கொடுத்த வரம். அதுக்கு thank you God. நம்ம இந்த நெருங்கிட்டோம், கேரளா செக் போஸ்ட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நம்ம ஸ்பாட்டை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த அருமையான ட்ரிப்பை ரெடி பண்ணி தந்த விஎம்பி பாண்டியன் மற்றும் செல்வத்தேவர் அண்ணன், அப்புறம் நம்ம கூட வந்த பொன்பாண்டியன் அண்ணன் மற்றும் நண்பர்கள் அனைவருக்குமே எங்களை எங்களுடைய மயில் டிவி சார்பாக, நம்மளுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர் சார்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த அருமையான ஸ்பாட்டை நமக்கு ரெடி பண்ணி தந்தது இவங்க தான். இவங்களுக்கு தான் நம்ம கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கணும். மேலும் இது போன்ற நற்பயணங்கள், சுற்றுலாக்கள் தொடர்ந்து உங்களுக்கு தந்து கொண்டே இருப்போம் நம்ம மயில் டிவியில். கவலையே படாதீங்க, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு. எங்கெங்கெல்லாம் சுற்றுலாவுக்கு சிறந்த இடமோ அந்த இடங்களை ஃபுல்லாகவே நம்ம போகிறத ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோவாக தந்துக்கிட்டே இருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் சுற்றுலா செல்கிறீங்க அப்படின்னு பிளான் போட்டாலே சமையல் வந்து நீங்கள் வந்து போகிற இடங்கள்ல நீங்களே சமைச்சி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி ட்ரிப்பை ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள கடைகளில் எந்த கடைகளிலுமே உணவு வந்து தரமான முறையில் இல்லை. அது முழுக்க முழுக்க உண்மையான சம்பவம். இப்போ யாரும் மனுஷனை மனுஷனாக பார்க்கறதில்ல, எல்லாம் வியாபார நோக்கத்தோடு தான் பார்க்கங்க. வியாபாரிகளே நீங்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா நடக்கிற உண்மை நாட்டில் அநியாயம் அக்கிரமம் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. மனுஷனை மனுஷனாக பார்க்க பாருங்கள். வந்து போகிறவங்கக்கிட்ட உங்களுடைய வியாபார தந்திரத்தை காட்டுறங்கிற பேரில் உங்களுடைய உறவுகளை நீங்களே அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. மனிதனை மனிதனே கொன்னுக்கிட்டு இருக்கீங்க. அதான் உண்மை. ஏன்னா எந்த கடையில் பார்த்தாலுமே நீங்கள் அதிகமாக விலை விற்கீங்களே தவிர அந்த விலைக்கு உகந்த ஒரு நல்ல உணவு எந்த கடையிலும் தரமான உணவு கிடைக்கவே இல்லை. இது முழுக்க முழுக்க உண்மை. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா நீங்களே கோவப்பட்டுக்கோங்க, இல்லை உங்கள் மண்டையில் நீங்களே கொட்டிக்கோங்க தப்பு செஞ்சிட்டோமேன்னு. ஏன்னா உண்மையை சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்க, தமிழ்நாட்டில் நடக்கிற அவ்வளோ உண்மையுமே புட்டு புட்டு வைங்க. ஏன்னா இவனுங்க இந்த பயலுக வந்து அப்படி தான் உண்மையை சொல்ல நம்மளை விரோதி மாதிரி தான் பார்ப்பான். அதெல்லாம் மறந்து ஒரு ட்ரிப்புக்கு போகும்போது ஜாலியாக அங்கே வர்றவங்களையும் உங்கள் நண்பர்களாக நீங்கள் மாற்றிக்கோங்க. யார் கூடயும் எந்த இதுவும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் போகிற ட்ரிப்பு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. போகிற இடங்களில் வந்து இயற்கைக்கு வந்து எந்த இடையூறும் இல்லாமல் நீங்களும் ஜாலியாக இருந்து இயற்கை வனப்பகுதிகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. பிளாஸ்டிக்கை தவிர்ப்பீர். ஏன்னா காடுகள் வந்து நிரந்தரமாக இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். நமக்கு உயிர் கொடுக்கிற உயிரே அதான். அதுகளை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. பூமி நமக்கு மட்டும் சொந்தமில்லை, பல உயிர்களும் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அத்தனை உயிர்களுக்கும் சொந்தமானது தான் பூமி. ஒருத்தருக்காண்டி படைக்கப்படல இந்த உலகம், பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்காண்டி படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு சிறிய பொருள் தான் நம்ம. அந்த அந்த எண்ணத்தோட இயற்கைகளை காப்பாற்றுங்கள். எங்களுக்கு வந்து இங்கு சமையல் செய்து கொடுத்த அன்னதான பிரபு வந்து சுப்புலட்சுமி கேட்ரிங், அவங்க வந்து எங்களுக்கு சிறப்பான முறையில் எங்கள் கூடவே வந்து சமையல் செஞ்சு தந்தாங்க. சாப்பாடு அனைத்தும் அருமை, சூப்பராக இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு வந்து எந்தவித உடல் சம்மந்தப்பட்ட கோளாறு எதுவுமே, வயிறு சம்மந்தப்பட்ட எந்த கோளாறும் இல்லாமல் செரிமானம் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் எல்லா அருவிகள்லேயும் குளிச்சுட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய சுற்றுலா பயணம் இனிதாக அமைய சாப்பாடை நீங்களே ரெடி பண்ணுங்கள். இல்லாட்டி போகிற இடங்களில் சமைச்சி சாப்பிட்ற மாதிரி ஆளை ரெடி பண்ணிக்கோங்க. என்ஜாய் பண்ணலாம் வாங்க. இந்தா பக்கத்தில் வந்தாச்சு மணலாறு. இந்த ட்ரிப்பு வந்து நாங்கள் திடீர் பிளான் தான். நாங்கள் வந்தது வந்து அடவி நயினார் அந்த அணைக்கட்டில் வந்து குளிச்சுட்டு அப்படியே போகலான்ட்டு தான் இருந்தோம். நம்ம வந்த நேரம் வந்து அங்கே வந்து நீர் திறக்கப்படாமல் அந்த இருந்ததுனால எங்களுடைய ப்ளீனை பிளானை வந்து மாற்றிக்கிட்டு மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு மேலே வந்தோம். இங்கே மேலே வந்த இடத்துல தான் இப்படி ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்த ஒரு சொர்க்க பூமி எங்களுக்கு கிடைச்சது. அதுக்கு வந்து ஏ யாருக்கு நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. மொத்தத்தில் இயற்கைக்கும் இறைவனுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வாங்க, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டுக்கு ரெடியாக இருங்க. அடவி நயினார் அந்த டேம் மட்டும் திறந்துருந்து அங்கே தண்ணி வந்துருந்துச்சுன்னா உண்மையிலேயே நாங்கள் இந்த இடத்த ரொம்ப மிஸ் பண்ணியிருப்போம். அது என்னமோ எங்களுக்கு வந்து ஒரு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அங்கே வந்து நீர்வீழ்ச்சி அந்த டேமில் வந்து தண்ணி இல்லாமல் அடைச்சிருந்தனால இங்கே வந்து இந்த சொர்க்க பூமியில் எங்களுடைய முழு என்ஜாய்மெண்ட்டையும் இங்கேயே இது பண்ணோம். நீங்களும் வாங்க, என்ஜாய்க்கு ரெடி ஆகிக்கோங்க.
எதுக்கு எத்தனை வளர்ந்து இந்த பெருசா வளர்ந்து எங்க ஊரு தூக்கி தூக்கி ஓகே என்ன வந்து சாப்பிடுங்க.
மக்களே வணக்கம். நம்ம இப்போ குண்டாருக்கு வந்திருக்கோம். குண்டாறில் ஒரு காட்டுக்குள்ளே இப்போ நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் பொன்பாண்டி அண்ணன் நமக்கு வழி காட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம அவரை பின்தொடர்ந்து அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு மரம் அப்படியே சரிஞ்சு கிடக்கு. எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, அப்படியே பெரிய மரம் சரிஞ்சு கிடக்கு. இந்த மாதிரி ட்ரிப்புக்கு வர்றதுல கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக கவனமாக வாங்க. விஷப்பூச்சிகள், சந்துக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருங்க. இங்கே பாருங்க, செம்மையான இடம், சூப்பரான ஸ்பாட்டு, தரமான ஸ்பாட்டுங்க. ஏங்க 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 இங்கே தண்ணியை பாருங்க, தண்ணியை பாருங்க, அப்படியே கண்ணாடியா தெரியுதுங்க. ஏங்க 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 இங்க பாருங்க, தண்ணியை பாருங்க, இங்க பாருங்க, சர்பத்தா இருக்குங்க, சர்பத்தா இருக்கு. ஏங்க ஆ ஆ
கீழே வாங்க, ஷூட்டிங் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏய் இதுல இந்த இதுல இதுல இருந்து அங்கிட்டு பேசுங்க. ஏங்க தண்ணி சூ
அவரு நான் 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 பேசுறேன், நீங்க வீடியோ எடுங்க.
ஆ ரைட் போங்க.
எ- எதுக்குங்க இது?
நீங்க
குண்டாரா குண்டாரா மணலாரா?
அவங்க குண்டாரா ரெண்டாயிரம் மணலாரா?
குண்டாரா மணலாரா? மணலாரா மணலா என்ன ஆறு?
மணலாறு இங்க இருக்க தண்ணி அப்படி எடுங்க, நான் சூப்பராக இருக்கேன் பண்ணிடுங்க. ஆ இருங்க, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, லொக்கேஷன் சூப்பர். இருங்க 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 இருங்க, அங்கிட்டு லைஸாக திரும்புங்க. இருங்க வரேன். Location super. அவங்க அவங்க பின்னாடி இருக்கலாம்ல? ஆ நீங்கள் போங்க, எல்லாரும் பின்னாடி போங்க. நீங்கள் நாங்கள் போங்க. என்ன ஒரு வீ அதான் ஏங்க தான் இல்லை, நீங்கள் எல்லாம் பின்னாடி போங்க. ஏங்க நீங்கள் எல்லாம் பின்னாடி போங்கோ. வீடியோ செமையாக எடுங்க. எல்லாம் வரேன்.
எல்லாரும் ஒன்போல
இருங்க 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 இருங்க. ஓகே.
கண்ணாடியா இருக்கு,
ஓடுதுங்க தண்ணி.
Okay okay.
ஏங்க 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 தண்ணிய பாருங்க. ஏங்க கண்ணாடியா ஓடுங்க. ஏங்க கருப்பத்தாருங்க தண்ணி. இங்க வாங்க, இது மணலாறு. சரியான ட்ரிப்புங்க. மணலாறு தான் நம்ம, நம்ம தான் மணலாறு. Teacher, I love you teacher.
ரைட்ண்ணே, வந்தாச்சு.
எப்படி? ஆ, இதுதான் இளைய வீரப்பனார்.
ஒரு வழியா மேலே வந்தாச்சு.
அவனும் இங்கே தான் வந்திருக்கான்.
எல்லாரும் வரதான் செய்வாங்க.
ஏய் ஏய் என்ன சொன்னா?
அங்கிட்டு தான் ஏறி வந்தான்.
சேனல் எப்போ பார்ப்போம்?
நாளைக்கு.
நாளைக்கா?
ஆமாம்.
எதுக்கு அப்படி அப்படி ஒன்றும் காசு எடுக்க மாட்டோம். இல்லடா, இதுல என்ன அப்படி இருக்கும்? பத்து அடிக்கு பத்து வருஷமா பாம்பு இருக்குன்னு.
அம்மா சொல்லுவாங்க.
அதுதான் எங்க அண்ணன் அதுதான் பக்கத்துல வச்சிருக்கேன். எப்படினாலும் என்ன கரை சேர்த்துன்ற மாட்டேன்.
நல்ல லொக்கேஷன்.
ஆமாம்,
வீடியோ ஆகும்.
அப்படியே வாங்க, உள்ள வாங்க. அருவி தெரியாதுக்கு வாங்க. ஆ அப்படி, ஆ அப்படி அப்படி சுற்றுங்க. ஆ உள்ள வந்துருங்க. உள்ள இங்கிட்ட வாங்க. ஆ தண்ணி உள்ளே போயிட்டாரு, எப்படி தெரிவாரு?
வெளியே வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே.
அவங்கள உட்கார சொல்லுங்க. இவங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார சொல்லுங்க.
ஏய் மேலே போகலாம், மேலே இருக்கு.
காலேஜ்ல இருந்து ட்ரெயினில் போனானுங்க. கிடையாது. ஆ சும்மா ஆ போனாங்க, போலீஸ் தூக்கிட்டு வந்துட்டான். ஆ ஆமா, ஒரு இடம் சொன்னாங்க, ஆறு மாதிரி போகும், டேம் அடைச்சிட்டாங்களா போதும், விடவே மாட்டாங்க.
நல்லா இருப்பாரு. அங்கே நிற்கிறோம், குளிக்கிறோம், ஒன்றும் தரணும் இல்லை.
பீமா அங்கேயே வச்சுட்டு வந்துட்டான் கீழே.
நீ போ, வார ராஜா.
ஆ ஓகே, அண்ணாச்சி அண்ணாச்சி.
I love you.
ஓ ஓடிக்கிட்டு தான் இருக்குண்ணே, ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
அந்த முனிப்புக்கு போயிடும். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம எத்தனை அடி உயரத்துல இருக்கோம், எங்க எங்க குற்றம் இருக்கு, எங்க எங்க சம்ம இருக்கு. தெரியுதா? தெரியுதாண்ணா?
இந்த காத்தாடி போட்டுருக்கல, பாதி பாதி மாயக்கண்ணா போடுங்க, பாதி
நம்மளுக்கு இந்த மூட்டை மட்டும் கொடுத்துட்டேன்.
இதுல நிக்கணும். வண்டியோட நின்னு இந்த மலையை பாக்குற மாதிரி இருக்கு.
ஐயக்கா, எவ்வளவு சீக்கிரம் களை எடுத்தாலும் டீ வாங்கி கொடுத்துருங்க.
ஆ லொகேஷன் பாருங்க.
ஜம்முன்னு இருக்கும். அதான் சரி. சூப்பரா இருக்கும். அரசிட்டு மாதிரி மாதிரியே இருக்குமா? அண்ணா, போட்டோ எடுக்க
எப்படி ரைட்டா?
சூப்பர்.
யார் எடுத்தாலும் பஸ் ஸ்டாண்ட் ரெண்டு வருஷமா அவன் எடுத்துங்க. நாளைக்கு பஸ் ஸ்டாண்ட் பக்கம் விட மாட்டாங்க.
அப்பதான் எனக்கு.
அவர் அங்க பாட்டு பாடுறாரு.
ஆ, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. சூப்பர். கொஞ்சம் பேக்கில் போங்க, அப்படி கொஞ்சம் பேக்.
நாகர்கோவில், திருவனந்தபுரம்.
ரைட்டு.
இரு இரு, போயிட்டா கரெக்டாக தான் கரெக்டாக.
ஏங்க இங்கிட்டு பாருங்க மலை, இங்கிட்டு பாருங்க வயக்காடு, இங்கிட்டு பாருங்க பெரிய காடு. இதுதான் அமேசான் காடுங்க. என்னங்க?
பாருங்க அப்படி போயிரு.